ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான தக்காளி சட்னி. வெங்காயம் பயன்படுத்தாமல் தக்காளியை வச்சு ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான தக்காளி சட்னி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட்டாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரம் ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா தவிர்த்துட்டு வர மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா பூண்டு நல்லா வதங்கட்டும். ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் குவான்டிட்டி பொறுத்த அளவு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம சேர்க்கறதுனால புளி வந்து சேர்க்கக்கூடாது. புளி சேர்த்தா ரொம்ப புளிப்புத்தன்மையாயிரும். ஸோ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். தேவையான அளவு இதில் உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கறதுனால தக்காளி சட்டுன்னு வதங்கிடும். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி மசியணும், அந்த அளவு வதக்கி எடுத்துக்கிடலாம். இந்த அளவு நல்லா தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட் நம்ம வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் கொஞ்சம் தேங்காயும் நல்லா பவுடர் மாதிரி திரிச்சு எடுத்துக்கிடலாம். நம்ம தக்காளி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்தோம்னா தேங்காய் வந்து சரியாக அரைப்படாது. ஸோ அதனால பொட்டுக்கடலையும் தேங்காயும் அரைச்சதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்க இந்த தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மையாக பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அப்படியே சர்வ் பண்ணாலும் சர்வ் பண்ணலாம். இது கூட கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருந்தா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட அட்டகாசமான காம்பினேஷன் தக்காளி சட்னி. ஸோ தக்காளி வச்சு இந்த சட்னி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.